ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை அப்படின்னு ஒரு நல்ல அழகான பாட்டு. அது எப்படின்னு கேட்டால், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் எப்படி எப்படி நம்ம அதை எடுத்துக்கிட்டோன்னா, நீ ஆண்டா என்ன, நீ ஆண்டா என்ன, எனக்கு ஒரு விதத்துலேயும் நல்லது வரப்போகிறது இல்லை, என் கதி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் வெள்ளைக்காரன் இருந்தபோது நல்லா ஆண்டாப்பா, அப்படியே இருந்திருக்கலாம் போல இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம நம்மளுடைய குடியரசு வந்த பிறகு இவங்க ஆண்டா என்ன, அவங்க ஆண்டா என்ன, யார் ஆண்டாலும் ஒன்றும் உருப்படலை நாடு, இந்த மாதிரியே எண்ணங்கள் போகிறது. ஆனால் உண்மையில் பார்க்க போனீங்கன்னா ராமன் ஆண்டா அது நல்ல ராமராஜ்யம். ஏன்னா நியாயம், தர்மம், நேர்மை எல்லாம் இருந்ததா அர்த்தம் இல்லையா? சில பேர் என்ன சொல்கிறாங்க, ராம ஆண்டாலும் எனக்கு பிடிக்காது, இவன் ஆண்டாலும் பிடிக்காது, எவன் ஆண்டாலும் எனக்கு பிடிக்காது, என்னுடைய ஆட்சி தான் வீட்டில் இருக்கணும், சுய ஆட்சி அப்படின்னு நினைக்கிறவனும் இருக்கிறான். இப்போ இப்படி பேசுகிறவனை நீ போய் அரசாளு அப்படின்னு சொல்லி அவனை ஒரு பதவி வச்சு கொடுத்தீங்கன்னாக்கா அவன் ராம மாதிரியும் ஆள மாட்டான், ராவணன் மாதிரி வேணா ஆளுவான். அதனால யார் தலைமை பொறுப்பில் இருந்தாலும் உங்களுடைய கடமையை நீங்கள் தவறாமல் செய்தீர்கள்னாக்கா உங்களுக்கு ராவண ஆண்டா என்ன, ராம ஆண்டா என்ன, அவ்வளவுதான்.